அடுத்த விடுகதை, பால் போல் இருக்கும் குடிக்க முடியாது, பந்து போல் இருக்கும் பிடிக்க முடியாது, தானே வரும் தானே போகும். என்னது அது? அது வந்து நிலவு. இதற்கு இதற்கு ஆன்சரும் மூணு தான். மூணுனா நிலவு. அடுத்த விடுகதை, பறக்காத கொடி, பல வண்ண கொடி, கம்ப கொடி, கட்சி கொடி அல்ல. அப்போது அது என்ன கொடி? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. அது என்னதுன்னா அது வந்து மலர் கொடி. அடுத்த விடுகதை, கையால் அடித்தால் வாயால் கண்ணீர் வடிப்பாள். கையால் அடித்தால் வாயால் கண்ணீர் வடிப்பாள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. இது இது வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி, தேர்ட்டி இயர்ஸ் முன்னாடிலாம் எல்லா வீட்லேயும் இருந்தது. அது போரிங் பம்பு, அடிக்குழாய், போர்வெல் சொல்லுவோம்ல, அதுதான்.